ஆங்கிலத்திலே இதை ரொமட்டாய்டு ஆர்த்தரைட்டிஸ் என்று சொல்லுவார்கள். பொதுவாக முடக்குவாதம் வந்தவர்களை பாருங்கள், அவங்க நடவடிக்கையை அனைவரிடத்திலுமே எரிந்து எரிந்து விழக்கூடிய அளவுக்கு அவங்க உடம்பு பூரா வலி இருக்கும். தலையிலேருந்து கால் வரைக்கும் பார்த்தீங்கன்னா முட்டுக்கு முட்டு, விரலுக்கு விரல், நுனிக்கு நுனி, அந்த இணைப்புகளுக்கு இணைப்பு எல்லாமே அந்த இடத்துல வலி இருக்கும். தலை முதல் பாதம் வரை சிறு சிறு மூட்டு இணைப்புகளிலே கூட அந்த வலி இருப்பதனால அவர்கள் மற்றவர்களை பார்த்து எரிந்து எரிந்து விழுவதற்கு இதுதான் அவங்களுக்கு உண்டான காரணம். இந்த நோய்க்குண்டான அறிகுறி என்ன அப்படி பார்த்தீங்கன்னா, நம்ம விரல் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், இந்த ஜாயிண்ட்டுக்கும் இந்த ஜாயிண்ட்டுக்கும் வலி இருக்கும். இந்த மாதிரி விரலை ம இப்படி மடக்க முடியாது. அப்படி மடக்க முடியாத அளவிற்கு என்ன செய்யும் அப்படின்னா வலி இருக்கும். அந்த மாதிரி வலி இருக்கும் பட்சத்திலே அந்த இடத்துல சூடு, அந்த இடத்துல வீக்கம் இதெல்லாம் இருக்கும். அந்த நரம்புகள்லாம் பார்த்தீங்கன்னா ஸ்டிஃப்னஸ்ஸாக இருக்கும், ரொம்ப விரைப்புத்தன்மையாக இருக்கும். இதுக்கு என்ன காரணம் இந்த நோய்க்கு அப்படின்னு சொன்னால், ஆட்டோ இம்யூன் டிஸார்டர் என்று சொல்லக்கூடியது. நமது உடலே நமக்கு எதிரி. நம்ம உடம்புல நோய் எதிர்ப்பு திறன் இருக்கணும். நன்மை செய்யக்கூடிய விஷயங்களுக்கு பதிலாக நம்ம உடம்பையே அதை அழிக்கக்கூடிய ஒரு லெவலில் இருப்பதுதான் இந்த நோய்க்கு முக்கியமான காரணம். பொதுவாக வந்து இந்த மாதிரி வர்றதுக்கு என்ன காரணம் அப்படின்னு சொன்னால், சின்ன வயசுலேருந்தே வெயிலையே பார்க்காதவங்க, வெயிலுக்குள்ளேயே வராதவங்களுக்கு இந்த மாதிரி சரவாங்கி வரலாம். எப்போ பார்த்தாலும் இருபத்தி நாலு மணி நேரம் ஏசியிலே இருக்கிறவங்களுக்கு இந்த முடக்குவாதம் வரலாம். நெய், பால், தயிர் இதெல்லாம் ஆகவே ஆகாது, இதெல்லாம் நான் எடுக்கவே மாட்டேன்னு சொல்கிறவங்களுக்கும் இந்த பிரச்சனை வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. அதே மாதிரி பொதுவாக மிளகு, மஞ்சள் தூள் இதெல்லாம் உணவில் எட்டி கூட பார்க்கக்கூடாதுன்னு நினைக்கிறவங்களுக்கும் வரலாம். அதே மாதிரி இந்த ரெண்டு மூட்டுக்கு நடுவில், இந்த மூட்டுக்கும் இந்த மூட்டுக்கு நடுவில், இந்த மூட்டுக்கும் இந்த மூட்டுக்கு நடுவில் ஒரு ஜவ்வு மாதிரி இருக்கும். அந்த ஜவ்வானது இராது அவங்களுக்கு. அப்படி இருக்காது அப்படிங்கிற போது அந்த உயவு திரவம் இருக்காது. அப்போ அந்த ரெண்டு எலும்பும் அந்த உயவு திரவம் இல்லாததுனால ஒன்னோட ஒன்று உரசி அந்த இடத்துல அவர்களுக்கு வலியானது ஏற்படும். அவங்களால மடக்க முடியாது. மருத்துவ உலகமே கைவிட்டு விட்டது என்கிற எண்ணம் அவர்களுக்கு ஏற்பட்டிருக்கும். மருந்துகளை எடுத்தாலும் கூட வலியே தீராது என்று புலம்புபவர்கள் நூற்றுக்கு தொண்ணூற்றி ஒம்பது பேருங்க. ஆக இது முத்திருச்சு, இந்த முடக்குவாதம் முற்றிவிட்டால் கண்ணை பாதிக்கும், நுரையீரலை பாதிக்கும், ரத்தத்தை பாதிக்கும், நரம்பை பாதிக்கும், இதயத்தையும் பாதிக்கும். அப்போது இந்த மாதிரி நோய்க்கு உலகத்தில் தீர்வே இல்லையா? இதுக்கு மருத்துவ உலகம் தீர்க்க முடியாத ஒரு நிலையில் இருக்கிறதா என்று பார்த்தோமே என்று சொன்னால், நாம் எடுக்கக்கூடிய உணவு முறைகளை வைத்து இந்த நோயை சிறப்பான முறையில் தீர்வுக்கு கொண்டு வரலாம் என்பது எங்களுடைய ஒரு ஆலோசனையாக இந்த காணொலியிலே கொடுக்கிறோம். எடுக்கக்கூடிய உணவுகள் எப்படி இருக்க வேண்டும் என்பதும் நாங்கள் சொல்ல போகிறோம். பொதுவாக வந்து காலை வெயில் இவர்களுக்கு நல்லது. காலை நேரத்தில் சூரிய குளியல் என்று சொல்லக்கூடிய ஒரு சூரிய குளியல் எடுக்கணும். அதுக்கு உடம்புல வந்து அருள்ஜோதி எண்ணெயை தேய்ச்சிக்கிடலாம், இல்லை பிண்ட தைலம்னு ஒன்று இருக்குது. இதை தேய்ச்சிட்டு சூரிய ஒளியில் இருந்தால் அவர்களுக்கு இந்த நோய் விரைவில் குணமாகும். அதே மாதிரி அரிசி உணவு எடுக்கணும், இருந்தாலும் நிறைய பயறு வகைகளை அவித்து பச்சை தேங்காய் பூ தூவி அதை எடுக்கலாம். அதே மாதிரி நல்லெண்ணெய், நெய் இந்த ரெண்டையும் எந்த அளவுக்கு மேக்சிமம் எடுக்க முடியுமோ எடுத்துக்கிடலாம். ஒவ்வொரு உணவுலையும் கொஞ்சமாவது மஞ்சள் தூள் சேர்க்கணும். அதே மாதிரி பால், மிளகு, மஞ்சள் இதெல்லாம் வந்து கண்டிப்பாக சேர்த்துக்கிட்டால் நல்லது. பச்சரிசியில் வந்து சீரகச்சம்பா ரொம்ப ரொம்ப சிறப்பு. உப்புக்கு வந்து இந்துப்பை நீங்கள் பயன்படுத்துவது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. அதே மாதிரி அரிசி உணவை கண்டிப்பாக தவிர்க்கக்கூடாது. அரிசி உணவை எடுக்கணும். சாப்பிட்றதுக்கு முன்னாடி ஏதாவது ஒரு சூப்பு எடுத்துக்கிறது ரொம்ப நல்லது. கண்டிப்பாக வாக்கிங் போகணும். அதே மாதிரி கோதுமை உணவை தவிர்த்தால் நல்லது. அதே மாதிரி தாகம் எடுக்கும் போதெல்லாம் வெதுவெதுப்பான வெந்நீரை குடிப்பது நல்லது. தாளித்த மோர் என்று சொல்லக்கூடிய தாளித்த மோரில் வந்து கருவேப்பிலை, மல்லி, மஞ்சள், ஓமம் இதெல்லாம் போடுவாங்க. இதை எடுத்துக்கிடலாம். கொஞ்சம் நீராகாரம் எடுத்துக்கிடலாம். அதில் கொஞ்சம் கல் உப்பு போட்டு சேர்த்துக்கிடலாம். அதே மாதிரி சாப்பிட்ட படனே உடனே தண்ணி குடிக்கக்கூடாது. சாப்பிடும்போது இடையிடையே தண்ணி குடிக்கக்கூடாது. இந்த ரொமட்டாய்டு ஆர்த்ரைட்டிஸ் வந்தவங்க சாப்பிட்டு ஒரு அரை மணி நேரம் கழித்து தான் தண்ணியே குடிக்கணும். அதே மாதிரி இரவு தூக்கம் வராது உங்களுக்கு. அப்போ பாலில் கசகசா சேர்த்து அல்லது ஜாதிக்காய் போட்டு காய்ச்சி அந்த பாலை எடுப்பது நல்லது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சிறு தானியங்கள் எடுத்துக்கிடலாம். கிழங்கு வகைகளை பச்சையாக எடுக்கும்போது வாத உடம்புக்கு ஒத்துக்கொள்ளாது. அதனால் கிழங்கு வகைகளை தவிர்ப்பது நல்லது. அதே மாதிரி வெள்ளாட்டங்கறி சாப்பிடக்கூடாது. இவங்க வெள்ளாட்டங்கறி வேண்டாம். இஞ்சி துவையல் தினமும் இவங்களுடைய சாப்பாட்டில் இருக்கணும். ஏன்னா இவங்களுக்கு ஜீரண கோளாறு வரும். அதனால் அந்த மாதிரி இருக்கணும். ரெண்டாவது, இந்த ரொமட்டாய்டு ஆர்த்ரைட்டிஸ் என்று சொல்லக்கூடிய சரவாங்கிக்காரங்க மருந்து சாப்பிட்றதுக்கு முன்னாடி முதல்ல ஆறு மாதத்துக்கு ஒரு தடவை உடம்பை க்ளீன் பண்ணணும். அப்படின்னு என்ன? பேதிக்கு சாப்பிடணும். பேதிக்கு சாப்பிட்டு எந்த ஒரு மருந்தையும் எடுத்தாலும் அந்த மருந்து நல்லா வேலை பார்க்கும். கல்லீரலில் இருக்கக்கூடிய கழிவு, குடலில் இருக்கக்கூடிய கழிவு, பெருங்குடலில் இருக்க கழிவுகள் எல்லாம் வெளியேற்ற வேண்டும். அதே மாதிரி கல்லீரல் பாதிப்பினால் கூட இந்த பிரச்சனைகள் வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. இந்த கல்லீரலில் சேர்ந்திருக்கக்கூடிய கழிவுகள்னால இந்த பிரச்சனைகள் மூட்டுக்கு மூட்டு வலிக்கும். இதுக்கு கள்ளிமுடையான் சூரணம்னு ஒன்று இருக்குங்க. இது ஒரு நல்ல ஒரு தீர்வாக இருக்கும். இந்த கள்ளிமுடையான் சூரணம் வந்து நம்மகிட்ட கிடைக்கும், வேணும்னா வாங்கிக்கலாம். இது கல்லீரல் கழிவை வந்து நல்லா எடுத்து விட்டுரும். இந்த கல்லீரல் கழிவை எடுப்பதற்கு புதினா, மல்லி இந்த சாறை காலையில் வெறும் வயிற்றுல எடுத்துக்கிட்டால் ரொம்ப ரொம்ப நல்லது. அதே மாதிரி பிரண்டை உப்பு ஒரு சிட்டிகை மோரில் அல்லது வெந்நீரில் போட்டு சாப்பிடலாம். இது வந்து இரத்த குழாய் விரிவடைய வைக்கும், மூட்டுக்களில் இருக்கக்கூடிய வலியை நல்லா குறைக்கும், எலும்புக்கு வந்து ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன்னா பிரண்டைக்கு பேர் வஜ்ரவல்லின்னு பேர், வைரம் மாதிரி. அதே மாதிரி உடல் உஷ்ணத்தை வந்து குறைக்கணும். அதுக்கு வந்து அடிக்கடி வந்து எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிறது நல்லது. ஆலிவ் ஆயில் மூட்டுக்கல்ல அப்பப்போ தடவிட்டு வரணும். அதே மாதிரி இந்துப்பு அல்லது கல்லுப்பு ஒரு துணியில் போட்டு நல்லா சுட வச்சு ஒத்தடம் கொடுக்கறது ரொம்ப ரொம்ப நல்லது. முடக்கத்தான் பொடி அடிக்கடி பயன்படுத்தலாம். முடக்கத்தான் இலையை தோசை இந்த மாதிரி உணவு பதார்த்தங்களில் சேர்த்து பயன்படுத்தி கொள்ளலாம். அதே மாதிரி சுக்கு, மிளகு, வில்வ இலை ரெண்டு ரெண்டு கிராம் எடுத்து இரநூறு மில்லி காய்ச்சி அதை நூறு எம்எல்ல வத்த வச்சு பருகிட்டு வரலாம். சீந்தில் சூரணத்தை எடுத்துக்கொள்வது நல்லது. பொதுவாக இந்த மாதிரி முடக்குவாத பிரச்சனைக்கு வந்து என்ன அப்படின்னு சொன்னால், பொதுவாக வந்து மருத்துவ ரீதியான காரணங்கள் அப்படின்னு எடுத்தோம்னா, பொதுவாக வந்து ஆண்களை விட பொதுவாக பெண்களுக்கு தான் இந்த சரவாங்கி அதிகமாக வரும். பத்தாம் பாவகம் பதினோராம் பாவகத்திலே சனி, சந்திரன் இது போன்ற கிரகங்கள் இருந்தால் ச சரவாங்கி வருவதற்கு வாய்ப்புகள் இருக்கிறது. ஆறாம் அதிபதி பத்து மற்றும் பதினோராம் இடத்தில் நின்றாலும் அந்த அதிபதிகளோட சம்பந்தப்பட்டாலும் இந்த சரவாங்கி வரும். அல்லது ஆறாம் அதிபதி மகர கும்ப ராசிகளில் வந்து அமர்ந்தாலும் இந்த மாதிரி சரவாங்கி வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. இந்த ஆறாம் அதிபதியோட சனி செவ்வாய் சேரும் பொழுதும் இந்த மாதிரி சரவாங்கி பிரச்சனைகள் வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. பொதுவாக இதுக்கு வந்து வாத அருகுச்சூரணம், வாத அருகு குப்பி, வாத வலி குப்பி, சீந்தில் குப்பி இந்த மூணு வந்து நாங்கள் பொதுவாக இவர்களுக்கு பரிந்துரை செய்கிறோம். இது பாரம்பரிய மருத்துவம் சார்ந்த ஒரு மருந்துகள். இது வந்து ஒரு மூணு மாதத்திலேயே அவங்களுக்கு வந்து தங்களுடைய வேலையை சிறப்பான முறையிலே செய்து தாங்கள் யாருக்கும் தொந்தரவு செய்யாத வரையிலே சிறப்பான முறையிலே வாழ்வதற்கு இந்த வாத வலி குப்பிகளும் வாத அருகுச்சூரணம், வாத வலி குப்பி, இந்த மாதிரி விஷயங்கள், சீந்தில் குப்பிகள் மிகச் சிறப்பான முறையிலே பரிமளிக்கிறது. இது உங்களுக்கு தங்களுக்கு தேவைப்படும் பட்சத்தில் எங்களை அணுகலாம். மதுரை மாவட்டம் ஸ்ரீ ramani maruthuva jothida மற்றும் ஆலோசனை மற்றும் ஆராய்ச்சி மையத்தை அணுகும் பட்சத்திலே உங்களுக்கு இது கொரியரில் கூட அனுப்பி வைக்கப்படும். நன்றி, வணக்கம்.